இந்த தெரு பெரம்பூரில் இருக்கக்கூடிய பந்தர் கார்டன் தெரு. பந்தர் என்றாலே ஹிந்தி மொழியில் குரங்கு என்று அர்த்தம். கார்டன் என்றாலே தோட்டம்தான். ஒரு காலத்தில் இந்த இடம் காடாக இருந்துள்ளது, குரங்குகள் வசித்துள்ளது. ஆதலினால்தான் இந்த பெயர் பந்தர் கார்டன் தெரு என்று இருந்தது. இங்கே லூர்து ஸ்கூல் இருக்கிறது, அதனுடைய ஆலயம் இங்கே இருக்கிறது. கன்னியாஸ்திரிகள் இங்கே உள்ளே இருப்பார்கள். வரும் வழியிலே ஒரு புத்தர் கோயிலும் இருக்கிறது. நான் எங்கே எப்பொழுதெல்லாம் இங்கே வருகிறேனோ அந்த கௌதம புத்தரை பார்த்துவிட்டு வணங்கிவிட்டு தான் செல்வேன். ஏனென்றால் அவர் மீது, அவர் வைத்த கொள்கைகள் மீது எனக்கு அந்த அளவிற்கு ஒரு நம்பிக்கை உண்டு. இப்படித்தான் நான் வரும்பொழுதெல்லாம் அவரை வணங்கிவிட்டுத்தான் செல்வேன். நான் வந்ததற்கான அடையாளம்தான் இது, கௌதம புத்தர். புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. கடவுள் யார் என்று கேட்டபொழுது ஆனந்தா அந்த கேள்விக்கு கௌதம புத்தர் பதில் சொன்னார். எனக்கு தெரியாது என்றார். தெரியாது என்றால் இல்லை என்பதுதான் அர்த்தம். இருந்தால் இருக்கு என்று சொல்லியிருப்பார். இல்லை என்பதன் பொருளே அப்படி இல்லை என்பதுதான். 2500 வருடங்களுக்கு முன்பு லும்பினி என்ற இடத்தில் பிறந்தவர்தான். புத்த கயாவில் அவர் பெரிய சொற்பொழிவு செய்துள்ளார். அதுதான் அவர் கடைசியாக செய்தது. எல்லாம் வடநாட்டில்தான். அதன் பிறகு அந்த புத்த மதம் உலகெங்கிலும் பரவியது. 10 நாடுகளில் என்று பின்பற்றுகிறார்கள். அவரை பின்பற்றுவன் நானும் ஒருவன். அதனால்தான் இந்த வீடியோவாக அதை செய்கிறேன்.